கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் சாராள் பிளவர் ஆடம்ஸ். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. உலகத்திலேயே மிகப்பெரிய கப்பல் என அக்காலத்தில் கருதப்பட்ட டைட்டானிக் என்னும் பிரிட்டிஷ் கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தது. கப்பலில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமாக பயணிகள் இருந்தனர். ஏப்ரல் பதினான்காம் தேதி அது நள்ளிரவு நேரம். தூரத்திலே ஒரு பனிமலை. தப்பிக்க முடியாமல் அப்பனிப்பாறையில் கப்பல் மோதியது. சிறிது சிறிதாக கப்பல் மூழ்கத் தொடங்கியது. கப்பலில் பயணம் செய்த மூன்றில் ஒரு பகுதியினருக்கு மட்டுமே தற்காப்பு படகுகள் காணப்பட்டன. ஆயினும் அக்கப்பலில் பயணம் செய்த சில பயணிகள் இதை நினைத்து கவலைப்படவில்லை. கப்பலின் வாத்திய குழுவினர் ஒன்றாக இணைந்தனர். அவர்கள் அனைவரும் ஒரே குரலில் உம்மண்டை கர்த்தரே நான் சேரட்டும் என்ற பாடலை உணர்ச்சி பொங்க பாடினர். மூன்று மணி நேரத்திற்குள் ஆயிரத்தி ஐநூறு பேர் உறைய வைக்கும் சமுத்திர நீரில் மூழ்கி மரித்தனர். அவர்கள் இறைவனோடு இரண்டர கலந்தனர். மிகவும் துயரமான தருணங்களில் பலதரப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய இப்புகழ்பெற்ற பாடலை எழுதியவர் சாராள் பிளவர் ஆடம்ஸ் என்ற பெண் ஆவார். இவர் இங்கிலாந்து தேசத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். இளம் வயதிலேயே தாயார் காச நோயினால் இறந்து போக தந்தையால் மிகவும் அன்புடன் வளர்க்கப்பட்டார். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், பல்வேறு தாளந்துகளை நிரம்ப பெற்றவர்.
இவரது சகோதரி எலிசபெத் இசையமைப்பதில் சிறந்தவர். எனவே இவர்கள் இருவரும் இணைந்து பல பாடல்களை எழுதி இசை மீட்டினர். இப்பாடலை இயற்றிய இவர் தனது நாற்பத்தி மூன்றாம் வயதில் இவ்வுலகில் தன் பாடலை முடித்து அநேகரை பாட வைத்து என்றென்றும் ஆண்டவரை பாட விண்ணுலகம் சென்றார். இவ்வுலக வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் துன்பங்களின் போது இயேசுவையே நாம் சார்ந்திருக்கவும் அவர் நமக்கு ஆறுதல் தருபவர் என்பதையும் இப்பாடல் நமக்கு வாழ்க்கை பாடமாக கற்றுத்தருகின்றது. அன்பானவர்களே, உங்கள் துன்ப நேரங்களில் ஆண்டவரை கிட்டி சேருகின்றீர்களா? சாராள் பிளவர் ஆடம்ஸ் இவ்விதமாய் சொல்லுகிறார்: ஆண்டவரே, நான் உம்மண்டையில் சேருவதையே இப்பூமியில் பெரும் ஆவலாக கொள்கின்றேன். அன்பானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இயேசுவோடு கூட இன்னும் நெருங்கி சேருவதுதான். ஆம், இயேசுவை இந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுது ஆவியிலே நிரம்பி அவரோடு நெருங்குவதும், மறுமையில் எப்பொழுதும் அவரோடு நெருங்கியிருக்கின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக வாழுகின்ற ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை. அதை நாம் எப்பொழுதும் சதா நினைத்து கொண்டே வாழும் பொழுது இந்த உலக வாழ்க்கை நமக்கு இன்பமாயிருக்கின்றது. அன்பானவர்களே, உயிர் போகும் தருவாயிலும் இந்த அன்பு சகோதரி எழுதின பாடலை கப்பலில் இருந்தவர்கள் உணர்வு பூர்வமாக பாடி, நாங்கள் உம்மண்டை வந்து சேருகிறோம் கர்த்தரே, அதைதான் நாங்கள் விரும்புகின்றோம். ஆகவே இந்த விபத்தில் நாங்கள் மரித்தாலும் உம்மண்டை சேருகிற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தாரும் என்று உணர்ச்சி பொங்க இந்த பாடலை பாடினார்கள். அநேக நேரங்களிலே இயேசுவின் வருகையின் பாடல்களையும் இயேசுவோடு மறுமையில் சேருகின்ற காரியங்களை உணர்த்துகின்ற பாடல்களை நாம் தவிர்க்கின்றோம். அதை பாடுவதற்கு பயப்படுகின்றோம். ஏனென்றால் இது இந்த உலகத்தில் மரித்து போகிறவர்களுக்காக பாடுகிற ஒரு பாடல் என்று நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்துக்கானவர்கள் அல்ல என்பதை தெளிவுபடுத்துகின்ற பாடல்கள்தான் இது. ஆம், நாம் எங்கே போக போகிறோமோ, எங்கே நிலையாய் தங்கியிருக்கப் போகின்றோமோ அதை உணர்த்துகின்ற பாடல்கள்தான் இவை. அதைதான் நாம் ஆவலோடு எப்பொழுதும் பாடி காத்திருக்க வேண்டும். வசனம் அதுதான் சொல்லுகிறது. அவருடைய பிள்ளைகள் என்றால் எப்பொழுது விண்ணுலகம் செல்வோம், இயேசுவோடு நாம் தங்கியிருப்போம் என்பதை ஆவலோடு எதிர்பார்த்து இருப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுகிறது. ஆகவே அன்பானவர்களே, நாமும் கிறிஸ்துவண்டை நெருங்கி சேர்வதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்போம், ஆவலாயிருப்போம். மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்துவோம். அவர்களுக்குள்ளும் இந்த ஆவலை அனலாய் மூட்டுவோம். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நெகேமியா பதினொன்றாம் அதிகாரம், ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம், ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளெல்லாம் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.